ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சென்னை சேப்பாக் ஸ்டேடியத்தில் India versus Bangladesh test match நடந்துட்டு இருக்கு. அண்ட் அந்த மேட்ச் பார்க்க போன தலை ஃபேன்ஸ் எல்லாரும் அங்கே செம்மையான சம்பவம் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ ரீசெண்ட் டைம்ல எந்த காலேஜ் ஈவெண்ட்டாக இருக்கட்டும், அந்த இடத்துல எல்லாத்துலேயும் நம்ம தல அஜித் சாரோட ஃபேன்ஸ் செம்ம சம்பவம் பண்றாங்க. அஜித்தே கடவுளே அப்படின்னு ட்ரம்ஸ் வச்சுக்கிட்டு ஸோ அதை செம்மையா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சென்னை சேப்பாக் ஸ்டேடியத்துலயும் அதே சம்பவம் தான் பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஏகே ஃபேன்ஸ் மொரட்டு வெயிட்டிங்ல இருக்காங்க விடாமுயற்சி படத்துக்காக. அண்ட் சாட்டர்டே அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் ஆகும்னு சொன்னாங்க. பட் இது வரைக்கும் எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் ரிலீஸ் ஆகல. ஸோ சீக்கிரமே ரிலீஸ் ஆகணும். விடாமுயற்சி படத்தோட டீசருக்கு அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ஃபேன்ஸ் எல்லாம். விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் ஃபுல்லி ரேப் ஆயிடுச்சு. படத்தோட டப்பிங் ஆல்சோ எல்லாம் முடிச்சிட்டாங்க. இப்போ அந்த படத்தோட டீசர் அண்ட் அதுக்கடுத்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் அப்படின்னு ஒவ்வொரு அப்டேட்டா தரமா இறக்கணும். ஒவ்வொரு சம்பவமும் வேற லெவல் ரெக்கார்டு வைக்கணும் அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. அந்த படம் வேற தீபாவளிக்கு வரணும்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டாங்க. But two or three month ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிசம்பர் மந்த் தான் கண்டிப்பா ரிலீஸ் ஆயிருக்கும். இது எல்லா வெயிட்டிங்குக்கும் டீசர்ல நம்மளுக்கு ரிலீஸ் டேட்டா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. பட் ஃபேன்ஸ் எல்லா இடத்துலயும் வேற லெவல் சம்பவம் பண்ணிட்டு அண்ட் அப்டேட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பட் நம்ம தல அஜித் சார் துபாயில அவரோட நியூ கார்ல செமையா ரைடு போயிட்டு இருக்காரு. அண்ட் அது முடிஞ்சதும் குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங்ல போய் ஜாயின் பண்ணிடுவாரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சென்னை சேப்பாக் ஸ்டேடியத்துல நம்ம தலை ஃபேன்ஸ் பண்ண சம்பவத்தை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.